வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஆழி படுக்கை கொண்டோனின் அருமை மருகா ஆடுகவே ஊழி தாண்டி நிற்பானின் உத்தமச் செல்வா ஆடுகவே வாழும் அனிதர் யா துணையாம் வேளவனே ஆளும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் நாடுகவே ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வயிற கயிறுமிட்டு கூடிடும்மடியாட்டிடவே குமராவே பாடுகள் குறைந்தே மாந்தரெல்லாம் பண்பாய் வாழ்ந்து உயர்ந்திடவே வாடிடும் பயிர்கள் வளம் பெறவே ஆடுக ஊஞ்சல் நாடுகவே முன்னே பின்னே சென்றாலும் முனையில் ஒன்றி நின்றிடுமே என்னே வாழ்க்கை என்றாலும் எல்லாம் உன்னை சுற்றியதே குன்ற குடியாயமையாக்கும் குன்ற குடியின் வேளவனே கண்ணே மணியே கதிர்வேலா கவினார் ஊஞ்சல் நாடுகவே விண்ணவர் செல்வி தெய்வானை வேடவர் மகளாம் வள்ளியுடன் மண்ணகம் சுற்றும் மயிலேறி மேதகு சேவர் கொடியாட கொண்டிடும் காதல் உணர்வோடு கனிந்த நெஞ்சத் ஊஞ்சலிலே அன்புடன் ஏறி இனிதமதே ஆடுகவே மண்ணை பிளந்து பெரும் பேட்டில் மாபெரும் அருளுடை வடிவுடனே பெண்ணின் நல்லார் இருவருடன் பெருமையில் ஏறி வந்தவனே கண்ணே தெரியா காட்டிடையே கலங்கி தவிக்கும் எங்களுக்கே உன்னால் வழியும் தெரிந்துயர ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஆரடி நெடிதாம் உருவுடனே அடியார் பக்தி உருவேற பேரருள் கொண்டாய் பெரும் பேடா பிள்ளைகள் நலிவினை போக்கிடவே சீரடி வணங்கிட வந்துள்ளோம் செல்வா அருளை தந்திடுவாய் ஆரிருள் விலகி ஒளி பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா